ஹலோ फ्रेंड्स வெல்கம் டு மை டீன் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணீங்கனா நம்மளோட எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா மனதக்களிக்கிற கோலம் வைக்கப் போறேன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் நான் நூறு கிராம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் இப்ப ஃபர்ஸ்ட் குக்கர் எடுத்துக்கோங்க வச்சுக்கலாம் இது தேவையான கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கோங்க நான் நூறு கிராம் பரப்பு எடுத்திருக்கேன் அதுக்கு முன்னூறு கிராம் தண்ணி ஊத்திருக்கேன் அது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன் ஒரு அஞ்சு பல் பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பதினஞ்சு வெங்காயம் அதையும் வேக போட போறோம் புளி கரைச்சி ஊத்தலைங்க இதுல மண் எதுவும் தூசி இல்லை அதனால நல்லா கழுவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன் ஒரு ரெண்டு தக்காளி பெரிய பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கலாம் இது கூடவே ஒரு கட்டு கீரை எடுத்து நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க நல்லா கலந்து விட்டுரலாம் பருப்புக்கு கொஞ்சமா சேர்த்துக்கலாம் அதுதாங்க நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வேணும்னா இன்னொரு ஐம்பது எம்எல் நல்லா நல்லாட்டி விட்டுட்டு இப்ப மூடி போட்டுடலாம் ஒரு மூணு விசில் வரட்டுங்க அதுக்கப்புறம் பாக்கலாம் விசில் அடங்கிடுச்சு திறந்து பாத்துக்கலாம் பாருங்க நம்ம ஊத்தின தண்ணி எல்லாம் நல்லா நல்லா வத்தி இருக்கு இது தனியா எடுத்து வச்சுக்கலாம் நான் தாளிப்புக்கு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன் நாலு பல் பூண்டு ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரே பெரிய வெங்காயம் சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன் அடுப்பத்தை வச்சு ஒரு வானிலை வச்சிருக்கேன் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம் எண்ணெய் சூடு இருந்ததும் வரமிளக்காவை முதல்ல சேர்த்திக்கலாம் லேசா வறுத்துக்கோங்க வரமிளகாவை பாருங்க இந்த மாதிரி லேசா வறுத்து எடுத்தாச்சு இத வந்து நம்ம இந்த பருப்பு கடைசல்ல சேர்த்துக்கலாம் பருப்பு நம்ம இதை கடைஞ்சிக்கணும் தாளிச்சு வைக்கல வெங்காயம் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் இந்த பூண்டு பருப்பு சேர்த்துக்கோங்க நல்லா வதக்கி விடுங்க லேசாக செவந்து பூ பூண்டு வ வரட்டும் அந்த அளவுக்கு தவக்க வந்துருச்சு இப்போ நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலக்கூட சேர்த்துக்கோங்க இது அடுப்பை சிம்மில் வச்சிருங்க இது ஒரு பக்கம் வதம் இப்போ நம்ம இந்த பருப்பு கடையில் கடைஞ்சி எடுத்துக்கலாம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க நல்லா இந்த மிளகாவோட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க பாருங்க இந்த மாதிரி சவக்கா வெங்காயம் வதங்கிருக்கு இப்ப நான் இது கூட பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க இதையும் நல்லா கலந்து விடுங்க இப்ப நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க நீங்க சட்டியிலையும் போட்டு கிடையலாம் நான் குக்கர்ல தான் வச்சு கடைஞ்சிருக்கேன் அவ்வளவுதாங்க மருப்பு மத்தி எடுத்துடலாம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சுத்தியும் வலிச்சு விட்டுருங்க அவ்வளவுதாங்க தண்ணி ஊற்றி நல்லா சுத்தியும் வலிச்சு விட்டு எடுத்தாச்சு இப்ப இந்த வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்க இது கூட நம்ம இந்த கீரை கடைசில சேர்த்துக்கலாம் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிருங்க நல்லா கலந்து விட்டுருங்க இது கூட உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம் நல்லா வாசமாவும் இருக்கும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன் ஆப்ஷனல் தான் உங்களுக்கு வேண்டாம் விட்டுருலாம் அவ்வளவுதான் நல்லா கலந்து விட்டுருங்க மணத்தக்காளி கீரை இன்னும் கொஞ்சம் தண்ணிய வேணா நீங்க தண்ணிய கூட வச்சுக்கலாம் நான் இன்னைக்கு கெட்டியா தான் வச்சிருக்கேன் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ